ஒரு ஸ்பூன் போட்டா இனிப்பு பத்துமா? போடு. ஒன்னும் தெரியாது. போய் வீடை கூட்டு போ.
நீ
என்ன உங்க மம்மி சொல்லியிருக்காங்கல்ல பாதி பாதி வேலை செய்யணும்னு சொல்லிட்டு, கூப்பிடவா உங்க மம்மிக்கு?
எதுக்கு நீ பாத்ரூம் க்ளோஸ் பண்ணாம க்ளோஸ் பண்ணாம பாரு? வாங்க போங்கன்னு கூப்பிட முடியாதா உன்னால?
உடனே ஏன் வேலை புரியல எனக்கு, புரியல.
உன் வேலைதான்.
இல்ல எனக்கு புரியல அன்சாதே, இங்க பாரு, எனக்கு புரியல. உட்காந்துக்க போய் போனை பார்த்து இப்படியே ரீல்ஸை பார்த்து.
ஏய், நீ ரொம்ப சொல்லிட்டு இருக்க.
அஞ்சா
Guys, welcome back to our channel and hi and friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அண்ட் டுடே நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா ஒரு morning vlog தான் பார்க்க போறோம். அதுவும் சண்டே morning vlog. நான் இன்னைக்கு காலையில நேரமா ஒரு 6 o'clock எந்திரிச்சிட்டோம். பட் அன்ஷா என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லி நான் காமிக்கிறேன். எந்திரிச்சிட்டோம். ஆனா நீங்க எந்திரிக்கிற டைம் எவ்வளோ?
6 மணிக்கா?
11 மணி.
6 மணிக்கா?
ஆமா ஆமா.
நீ கனவு கண்டையா?
இல்ல, உண்மையாலுமே நான் 6 மணிக்கு எந்திரிச்சேன். ஆனா இப்பதான் பல்லு விளக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு என்ன வீடியோ தெரியுமா? Sunday morning routine.
Afternoon ஆயிருச்சு, மார்னிங்
இன்னைக்கு ஒண்ணு வச்சுக்கலாமா? இன்னைக்கு வந்து நான் நீயா இருக்கேன், நீ நானா இரு. சரியா? மார்னிங் vlogல மட்டும். ஓகேவா? என்ன பாக்குற?
போயிடும்.
இல்ல இல்ல அன்சா, இது சேலஞ்சு. இன்னைக்கு இந்த மார்னிங்ல வந்துட்டு இன்னைக்கு நான் நீயாவும் நீ நானாவும் இருக்கணும். 24 hours வந்து இன்னொரு நாள் வச்சுக்கலாம். ஆனா இது வந்து morning vlog
அதுக்கும்
பாத்துக்கலாமா? அப்ப வந்து இந்த பெட் மடிச்சு வை, மடிச்சு வை. நான் பல்லு விளக்கிட்டே தான் மடிப்பேன். மடி மடி. ம் ம் மடி மடி மடி. இந்த அழகான பெட்டை வந்துட்டு நேத்தா மடிக்க போறேன். நீ ஏன் இந்த பெட்ஷீட்டை மடிச்சு இதுக்குள்ள வைக்கணும்
பார்த்துக்கலாம்.
பார். ஏ இப்படி எல்லாம் நான் மடிக்க மாட்டேன். அழகா மடி,
இதுக்கு மேல எப்படி அழகா முடிக்கணும்?
அழகா மடிக்கணும். இது வந்து ஒரு விதமான ஒரு ஜாலியா இருக்குது. நான் நீயாவும் நீ நானாவும் இருக்கணும் அப்படின்னு சொன்னனால செம ஜாலியா இருக்கு. நான் வந்து இன்னைக்கு morning vlog எடுக்கணும்னு தான் ஒரு பிளான்ல இருந்தேன். அப்பதான் யோசிச்சு, சரி இவங்க அடிக்கடி சொல்லிட்டே இருப்பாங்க, சரி 24 hours நம்ம இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, இந்த மார்னிங் vlogல இன்னைக்கு
நானுமா ஏ பாதி நான் மடிச்சிட்டேன், பாதி மட்டும் நீ மடிச்சு, நான் மடிச்சு பாதி நான் மடிச்சிட்டேன், பாக்கி மட்டும் நீ மடிச்ச மாதிரி அப்படியே நான் மடிச்ச மாதிரி காமிச்சிக்கிறேன்.
அப்படி காட்ட முடியாது, அப்படி காட்ட முடியாது. நீதான் பண்ணணும்.
மடிச்சு போடுறு.
மடி மடி. ஜாலியா இருக்கா?
இப்போ வந்து நீ நான் தானே, நான் நீ தானே.
ஆமா ஆமா.
இந்த பெட்ஷீட் மட்டும் மடி. நான் கிச்சன்ல வேலை இருக்கு, பெட்ஷீட் மடி.
அன்சு என்ன இப்படி சொல்லிட்டு போயிட்டாங்க? அன்சா இன்னைக்கு நீ தான் நானு.
ஏய் நீ தான் நானு, நீ
அதுதான் நானும் சொல்றேன். போய் அதை மடிச்சு விடு, போ. கிச்சன்ல வேலை இருக்கு. கிச்சன்ல எவ்வளவு பாத்திரம் இருக்கு பாத்தியா கழுவுறதுக்கு.
மடிப்போ.
போ போ போங்கிற போ போ.
இதுதான் தன்வினை தன்னை சுடும் சொல்லுவாங்க. அதுவும் நான் விரிச்ச வலையில.
ம் மடி மடிங்கிற மடி. ம்.
ஏன் அப்புறமா மடிச்சுக்கிறேன்டி, அப்புறமா மடிச்சுக்கிறேன்டி, ப்ளீஸ் டி. கொஞ்ச நேரம் ரீல்ஸ் பார்த்துட்டு இருக்கேன்.
ஏய்
நான் அப்புறமா மடிச்சுக்கிறப்பா.
மடிச்சிருன்னு சொன்னா டென்ஷன் ஆயிருவேன். மடி மடி. ம் எந்திரி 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 முடிச்சு விடு.
இதுவே எங்க அம்மா வீடா இருந்தா தூங்கிருக்கும்.
பரவாயில்ல,
கல்யாணம் பண்ணிட்டு பூ
கல்யாணம் பண்ணிட்டு அதான் நானும் சொல்றேன். தூ
நீ மடிக்கிறது கரெக்டா? இந்தா மடிச்சு.
சரி வந்துச்சு. அடி
ஏ இப்போ உனக்கு என்ன வேலை தெரியுமா?
என்ன வேலை? ஏய் நான் தான் அனுப்பா, நான் தான் வேலை சொல்லணும்.
இப்ப நீ அனுஃபா.
நீ என்ன வேலை சொல்லிருக்க? போ போய் அவனை ரெண்டுத்துக்கு ஃபுட்டை போட்டு விடு போ.
ஃபுட்டெல்லாம் போட்டாச்சே, சமைக்கிறது உன் வேலைதான்.
ஃபுட்டு போட்டாச்சா? போ அவனுக்கு அந்த பவுடர் கொட்டி விடு.
போய் எனக்கு ஒரு பிரெட் ஆம்லேட் போடுவா.
இப்போ இன்னைக்கு நான் அனுப்பா தானே? இங்கே வரைக்கும் இன்னைக்கு நான் அனுப்பா தானே? சரி, இன்னைக்கு மட்டும் ஹோட்டல்ல சாப்பிட்டுக்கலாம்.
ஏய் என்ன ஹோட்டல் எல்லாம் கிடையாது.
இன்னைக்கு மட்டும் ஹோட்டல்ல சாப்பிட்டு.
சரி உடம்பு கெட்டு போயிடும்.
இன்னைக்கு ஒரே ஒரு நாள்
கிடையாதுன்னு சொல்லிட்டல, நான் தான் கிடையாதுன்னு சொல்லிட்டல.
அன்சா, இன்னைக்கு ஒரே ஒரு நாள் அன்சா, அன்சா ஒரே ஒரு நாள் அன்சா. முடியல, சமைக்க முடியல அன்சா, டயர்டா இருக்கு.
வேண்டாம், அதுக்குதான் பிரெட் ஆம்லேட் காலையிலேயே வாங்கிட்டு வந்து வச்சுட்டேன். போய் பிரெட்டும் ஆம்லேட் போடுவா. வா வா வா.
நான் போடுவேன் அன்சா.
என்னது நீ இப்படியே இப்படி வந்து நீ பேசக்கூடாது சரியா? இப்படியெல்லாம் நான் பண்ண மாட்டேன். இந்த குரலி வித்தையெல்லாம் உன்னோடது.
நீ எல்லாம் பண்ண மாட்ட, ஏன்னா உனக்கு அதெல்லாம் தெரியுது.
ஃபர்ஸ்ட் முட்டை எடு.
முட்டை
ஆத்து முட்டை
எங்க முட்டை சோடு
அங்கதானே இருக்கு, இங்கதானே இருக்கு.
கண்ணு தெரியலையே உனக்கு. போகாத சைடு.
நான் இப்படியெல்லாம் நான் கத்த மாட்டேன், இப்படியெல்லாம் நான் கத்த மாட்டேன்.
கண்ணும் தெரியல ஒண்ணும் தெரியல. நீ இதை விட கத்து போ.
ஃபர்ஸ்ட் ஒரு பவுல் எடுக்கணும்.
இங்க பாரு, நான் கிச்சன்ல வேலை இருக்கு, எனக்கு டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்காத போ.
ஃபர்ஸ்ட் பவுல் எடுக்கணும்.
இல்ல நான் உடச்சு இப்படி வாய்க்குள்ளே ஊத்தி இப்படி கலக்கி, நீ இந்த மாதிரி தானே பண்ணுவ.
நான் எடுக்கணும். அந்த பவுல்ல கிரீன் கலர் பவுல் எடுக்கணும்.
தெரியும். தள்ளு. உன்னை மாதிரி வாஷ் பண்ணாம நான் என்ன சும்மா தூக்கியோ கழுவுவேன்.
முட்டையை உடச்சி ஊற்றணும். போ அந்த சைடு. இது கூட தெரியாதா?
ஸ்பூன் எடுக்கணும் ஃபர்ஸ்ட். அதுல உடைக்காத. ஹே வாவ், கோழி குஞ்சு ஒரு முட்டை போட்டுருச்சு.
இந்த முட்டையோட இந்த கீழே போட்டு போ.
ஏய், நீ இப்படி எல்லாம் சொல்ல மாட்டேன். ஃபர்ஸ்ட் ஒண்ணு போதும் எனக்கு, உப்புல தான் வேணும்.
உனக்கு உப்புல வேணும், எனக்கு சர்க்கரை வேணும்.
அதுக்கு ஒண்ணு போதும், ஒன்னே கரெக்டா இருக்கும்.
எனக்கு ரெண்டு வேணும். ஃபர்ஸ்ட் நான் எனக்கு போட்டுக்கிறேன். ஓகே, இப்போ நான் அனுஃபா. ஃபர்ஸ்ட் நான் என் வயிற்று நிறைக்க தான் பார்ப்பேன்.
அடேங்கப்பா, பைப்புல கொஞ்சம் ஓவரா தான் போயிட்டு இருக்காரு.
சிசி மாதிரி தான் தட்டிட்டு இருக்கா.
சிசி மாதா, ஏய் சிசி. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இவனுங்க என்ன பண்ணானுங்க தெரியுமா? கதவு ஓப்பன் இருந்துச்சு, பார்த்தா இந்த லக்கி ஜோயோ கீழே. ஏன்னா லக்கி அவ்வளவு சீக்கிரம் கீழே போக மாட்டான், ஃபர்ஸ்ட் போயிட்டு இருந்தான்.
ஏ அன்சா, அன்சா, அன்சா இங்க வா.
பார்த்தா கீழே போய் இருந்துட்டு காணோம். அப்புறம் ஃபுட்டு டப்பாலாம் போட்ட பிறகு கடைசியில பார்த்தா கீழே உட்காந்துருக்கானுங்க. கண்டுபிடிக்கிறதுக்குள்ளே முடிஞ்சு. என்னது இங்கதானே இருக்கு, உனக்கு எடுக்கிறதுக்கு என்ன?
அந்த சர்க்கரை எடு, எடு, இப்ப என்ன எடு, எடுன்னா இப்படிதான் எடுப்பியா?
அப்புறம்
ஓபன் பண்ணி கொடுக்க மாட்டேன். இப்ப இப்படிதான் எடுப்பியா?
போடு.
போடு, இப்ப அதுல போடு. ஒரு ஸ்பூன் போட்டா இனிப்பு பத்துமா? போடு. ஒன்னும் தெரியாது, அந்த அப்படியே.
நீ ரொம்ப பண்ருக்க,
ஏ அன்சா வாய் பேசாத,
போடு.
அன்சா வாய் பேசி எங்கிட்ட வாங்கி கட்டிக்காத.
கலக்கு கலக்கு கலக்கு,
எங்களுக்கு தெரியும், நீங்க உங்க வேலையை பாருங்க.
சீக்கிரம் சீக்கிரம் பசிக்குது. போது, எத்தனை டைம் கலக்கிட்டு போ, பசிக்குது எனக்கு.
பசிக்குதுன்னு உங்க அம்மா வீட்டுக்கு போ,
என்னது?
பசிக்குதுன்னு உங்க அம்மா வீட்டுக்கு போ. எவ்வளவு நாள் இந்த ஒரு நாளுக்காக நான் காத்துட்டு இருந்தேன்.
சீக்கிரம் சீக்கிரம் வீடு வேற கூட்டணும்.
நான் பாத்துக்கிறேன், போய் வீடு கூட்டு போ,
என்ன நீ
போய் வீடை கூட்டு போ. என்ன உங்க மம்மி சொல்லியிருக்காங்கல்ல பாதி பாதி வேலை செய்யணும்னு சொல்லிட்டு, கூப்பிடவா உங்க மம்மிக்கு? போ, ஹெல்ப் பண்ணும்ல, போய் வீடு கூட்டு போ, போ. எவ்வளோ ஒரு நாள் இந்த ஒரு நாளுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அஞ்சாதே வேலை செஞ்சு டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்காத,
இப்படிதானே பண்ணுவ?
போயிரு அஞ்சாது, அடிச்சு போடுவேன்.
ஷாப்பிங் போலாமா?
ஷாப்பிங்கா? பசிக்குது, போ ஃபர்ஸ்ட், சோறு திங்கணும். ஷாப்பிங் போறாங்க.
ஏ ஹேய் சிசி, எங்க ஜோயா? லக்கி ஜோயா எங்க இருக்கு? லக்கி அருவா, நீ ஏன் வீடு கூட்டிடுமா?
கூட்டுல நீ இன்னும் போய் கூட்டு போ ஃபர்ஸ்ட், போ. அஞ்சாதே வேலை செஞ்சிரு ஒழுங்கா.
தலை எடுத்துடா.
ஏ அன்சா, எத்தனை டைம் சொல்றது இந்த லக்கி பாத்ரூம்குள்ள விட்டு சாத்தாத, பாத்ரூம்குள்ள விட்டு சாத்தாத, பாத்ரூம் கதவை சாத்திட்டு போக தெரியாதா?
அது நான் உனக்கு தான் சொல்லணும்.
போ அங்க பாரு, ஜோயா காலம் மிதிக்கிற கண்ணு இங்க பின்னாடி முதுகுல வச்சுட்டா நடக்கிற. போ
இங்க பாரு, இவன் பாத்ரூம்குள்ள போயிட்டு வந்திருக்கான்.
போ, தொடச்சு விடு, போ போ.
நீ எதுக்கு நீ பாத்ரூம் க்ளோஸ் பண்ணாம க்ளோஸ் பண்ணாம பாரு?
அன்சாது, நீ மேலாச்சும் பாத்ரூம் போகும்போது பாத்ரூம் க்ளோஸ் பண்ணிட்டு போயிரு, சரியா? போ, உனக்கு தான் சொல்றேன் அன்சாது, போயிரு, போ, போயிருன்ட்டேன், போ.
உனக்கு தான் சொல்றேன். இப்படிதான் நீ பண்ணுவ. டேய் இத எதுக்குடா நீ பாத்ரூம்குள்ள போற? எதுக்கு போய் என் ஃப்ரெண்ட்ஸுங்களை பாட்டு பாரு.
ஒன்னும் நீ போக வேண்டாம். நீ போய் சும்மா அந்த வீணா போனவங்க கூட போய் அங்க போய் நின்றுட்டு இருக்க போறியா?
அது வந்து நீ சொல்லாத.
அது
கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் எனக்கு என்ன ஒரு ஃப்ரீடம் இல்லையா?
இல்ல, போக முடியாது, விட மாட்டேன்.
நான் என் ஃப்ரெண்ட்ஸ் கூட போறேன்னு சொல்றேன்ல, உன்னை கல்யாணம் பண்ணா போக கூடாதுன்னு ஏதாவது இருக்கா?
ஆமா, இந்தாயிலா அடே லக்கி மூஞ்சில மிதிச்சிட்டேன் சார்ரா. இதா
கண்ணு என்ன எப்படி வச்சிருக்கேன்? மிதிச்சிட்டு இருக்கேன்.
கண்ணு, அதான் கண்ணு இங்கதான் இருக்குது பாரு, வேற எங்க எப்படி வச்சிருக்கு? இந்த ஆயில் தானே
அது இல்ல, அங்க இருக்கா? அது கூட எடுத்துக்கோ. அப்பளம் வறுத்தது தான்.
ஊத்திடுது. அப்படி இப்படி ஊத்துறதா?
அப்படியெல்லாம் ஊத்தக்கூடாது. இது என்ன தெரியுமா பண்ணணும்? இப்படி டிப் பண்ணி போடணும்.
அன்சாது வாய் பேசாதீங்க. இது என்ன கட் பண்ணணுமா? அப்படி கட் பண்ணுங்க, கட் பண்ணி சின்ன சின்ன அப்பதான் உள்ள இது பண்ணி எடுக்க முடியும்.
எதுக்கு கட் பண்ணணும்?
சரி, இந்த ஆயில ஃபர்ஸ்ட் இப்ப எதுல எடுத்து போடுறது?
ஐயோ அப்படி இல்ல, இப்படி தொட்டு இப்படி தொட்டு போடு.
சரி, இப்ப இந்த ஆயில் எப்படி எடுத்து போடுறது?
இப்படி எடுத்து இப்படி ஊத்தாங்க.
அதுதானே கேட்டேன் அப்பல.
இந்த ஸ்பூன் இருக்குல்ல, எடுத்து இப்படி ஊத்தணும். இது கூட தெரியும். அந்த உங்க அம்மா உன்னை என்ன சொல்லி கொடுத்து வளர்த்து?
அதுதான் உங்க அம்மா உனக்கு என்ன சொல்லி கொடுத்து வளர்த்துனாங்கன்னு தெரியல. டி இங்க வாடி, வீடியோ எடுத்து குடுறி, அப்புறமா நீ கூட்டுறி. எது பேசாதாம இதை நீ வாடி வீடியோ எடுத்து கொடு. இப்படி போடுறது. அப்படி போடும்போது வந்து நம்ம கை வந்து கொஞ்சம் சேஃப்டியாக வச்சு தான் போடணும். ஏன்னா திடீர்னு ஸ்லிப் ஆகி விழுந்துச்சுன்னா கை அப்பளம் மாதிரி. ஸோ வந்து இப்படி இதாயிட்டு இருக்கா. இதுக்கப்புறம் என்ன பண்றதுன்னு தெரியல. சரி, ஏதோ ஒன்று பண்ணுவோம். கைக்குள்ள ஊற்றுவோம். இங்க இருக்கு. ஸோ இதை எடுத்து வந்து இப்படி கொஞ்சம் அமுத்த முடியும். இது எதுக்காகனா அந்த எல்லா பக்கமுமே வந்து ஃப்ரையாக இருக்க வேண்டி.
தெரியுது, நீ மூடு.
ஸோ இந்த முட்டை கவரை வந்து நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம். போங்க அந்த சைடு திருப்பி போடணும். இப்படி எடுத்து இப்படி. ஓ, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது வந்து கலர் ஃப்ளேவர் வந்து ஆட் பண்ணியிருக்கோம்.
என்ன பண்ணி வச்சிருக்க? கருகுனது நீ தின்னு, சரியா?
இங்க பாரு அன்சாதே, நான் உன்னை திங்க சொல்லலை, நான் தின்னுக்கிறேன் சரியா?
நான் வந்து ருசியா வந்து இது பண்றேன்.
நான் தின்னுக்கிறேன் சரியா? போ, போயிரு, போ. ஸோ வந்து இப்படி வந்து கொஞ்ச நேரம் இப்படி வச்சுக்கணும். இது வந்து ஃப்ளேவர் தான் வேற.
ஃபர்ஸ்ட் வந்துட்டு அடுப்பை கம்மி பண்ணி வை.
ஸோ இப்படி எடுத்து இப்படி போட்டுருக்கேன். சூப்பரான ஒரு டிஷ் வந்து ரெடி ஆச்சு.
இப்ப பாருங்க, ஒரு ஆள் கூட்ட சொன்னா இப்ப என்ன? ஏ அன்சாதே,
என்ன என்ன ஏன் அனுப்பிச்சாது?
கூட்டுன்னு சொன்னா உட்காந்து தலையை பார்த்துட்டே இருக்கிற.
வாங்க போங்கன்னு கூப்பிட முடியாதா உன்னால?
ஓ நீ எம் அன்சாதா? ஏ எம் அன்சாதே போ. கூட்டுன்னு சொன்னா தலை.
டென்ஷன் பண்ணிட்டு இருக்க. இங்க அதெல்லாம் வந்து உன் வேலை சரியா? நான் செய்யணும்ல அவசியம் இல்ல.
ஏ ஏ உங்க அம்மா சொன்னாங்களா இல்லையா பாதி பாதி ஹெல்ப் பண்ண சொல்லிட்டு? கூப்பிட்டு உங்க அம்மா கால் பண்ணிட்டா?
சொன்னா அதுக்கு என்ன சும்மா ஏதாவது ஒண்ணு சொல்லிக்கிட்டே இருப்பியா?
உங்க அம்மா கால் பண்ணிட்டா? கால் பண்ணிட்டா? உங்க அம்மா கால் பண்ணிட்டா?
போ.
கால் பண்ணிட்டா?
கால் பண்ணு போ. பண்ணு போ.
கால் பண்ண மாட்டேங்கிற தைரியம் தானே. பண்ணுவோம் பாரு ஒரு நாள் இன்னொரு நாள் காலு. இப்ப கூட்ட முடியவா முடியாதா?
பண்ணு. எதுக்குதான் ஞாயிற்றுக்கிழமை நாள் வீட்டுல இருந்தாங்க?
ஆ போ கூட்டு.
பா தலை
ஆ சரி கூட்டு. அங்க பாரு அங்க பாரு அங்க பாரு, அங்க முடி இருக்கு, அங்க பாரு அங்க பாரு மண் இருக்கு. ஒரு கூட்டுறக்கும் கூட உங்க வீட்டுல சொல்லி தந்து வளர்த்தலையே, என்ன பையனை வளர்த்தி வச்சிருக்காங்களோ.
போய் தோவா போ.
போ, நீ கூட்டி முடிச்சுட்டு போய் மிஷின் போட்டு விடு போ.
நான் எதுக்கு போடணும்?
எதுக்கு போடணுமா?
எனக்கு போட தெரியாது, நீ போய் போடு.
இங்க பாரு எங்க பாரு, அந்த சுவிட்ச் எடுத்து குத்தி அந்த சுவிட்ச் போட்டு விட்டுட்டு இப்படி திருப்பி மட்டும் தண்ணி மட்டும் விடு, பாக்கி நான் பாத்துக்கிறேன் போ.
அது வந்து உன் வேலை சரியா?
இது என்ன உன் வேலை என் வேலை? புரியல எனக்கு, புரியல.
உன் வேலை தான்.
இல்ல எனக்கு புரியல அன்சாதே, இங்க பாரு எனக்கு புரியல. பண்ண முடியுமா முடியாதா? இங்க பாரு இங்க பாரு, இப்படிதான் எடுத்துட்டு போவானா? இப்படிதான் தூக்கிட்டு போவானா? அந்த டப்பால வச்சு தூக்கிட்டு போ. ம் ம் போ. அங்க பாரு சிசி மாறு மேலேயே கூட்டி கூட்டி ஒரு வேலைக்கு 10 வேலை செய்வியா நீ? அவன் மேலேயே கூட்டி கூட்டி தள்ளிட்டு இருக்க. சும்மா ஒன்னத்துக்கும் லாய்க்கு இல்லை. உட்காந்துக்க போய் போனை பார்த்து இப்படியே ரீல்ஸை பார்த்து.
ஏய் நீ ரொம்ப சொல்லிட்டு இருக்க.
அஞ்சாதே இங்க பாரு அன்சாதே, ஃபர்ஸ்ட் வந்து சும்மா அந்த கேரிங்கான ரீல்ஸ் அனுப்புனா மட்டும் பத்தாது சரியா? கூட நின்று ஹெல்ப் பண்ணணும். அதை விட்டு மட்டும் சும்மா ஊர் உலகத்துக்கு மட்டும் நான் கேரிங் கேரிங் காமிச்சா பத்தாது சரியா அன்சாதே? ம் என்ன அன்சாது முறைக்கிற?
இங்க ராமி இவனை துரத்திட்டு இருக்கிறோம்.
ஏய் ஜோயா சீனியர் தெரியுமில்ல, நீ அவளை போய் துரத்திட்டு இருக்காத. ஏய் ஏய் டேய் சுஷ்மாரு,
சரி வா, நான் உன்னை டிமார்ட் கூட்டு போறேன். சரி வா. ஏய் இப்படி வா, உன்னை டிமார்ட் கூட்டு போறேன்.
ஒன்னும் வேண்டாம், திங்க வேண்டாமா, பசிக்கலையா?
அனுபா வந்து ஷாப்பிங் போலாம் அப்படின்னு சொன்னாலே சரின்னு சொல்லுவாங்க. அதனால வா
இல்ல இது Anufa 2.0 shopping வேண்டாம்.
வா ஷாப்பிங் போலாம் வா, ஷாப்பிங் போலாம் வா.
இங்க பாரு அன்சாது, ஃபர்ஸ்ட் நான் சொல்றதை நீ கேளு. வீட்டுல அவ்வளவு வேலை இருக்கு, அதெல்லாம் முடிச்சுட்டு எங்க வேணா போலாம்.
அனுபா வந்து அப்படி சொல்ல மாட்டா, வீட்டுல இருக்கிறது எல்லாத்தையும் போட்டுதான் வருவா.
அன்சாதே இங்க பாரு, இங்க பாரு அன்சாது, ஒழுங்கா எல்லா வேலையும்
இப்ப நீ வந்து ஷாப்பிங் வர வா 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 அனுஃபா, நான் உன்னை ஷாப்பிங் கூட்டு போறேன். போ, போய் ஃபர்தா போடு, போ போ போய் ஃபர்தா போடு போ. நான் தான் அன்சாது. நான் வந்து இப்ப டிமார்ட் போல நான் வந்து கூப்பிட்டுருக்கேன் உன்னை, ஓகேவா? ஏன்னா வந்துட்டு அனுஃபா வந்து
இந்த ஒரு சூழ்நிலையில நான் உன்னை பதிவிக்க விரும்புகிறேன். ஏதோ ஒரு வழியாக அன்சாத் தாக்கப்பட்டார்.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போ.
ஏதோ ஒரு வழியாக அன்சா தாக்கப்பட்டால். ஆனா வந்து அன்சாத் மீன்ஸ் இப்ப அன்ஷா, அது வந்து இப்ப அனுஃபாக்கு சாதகம் ஆயிருச்சு. அதனால பாப்போமா, நாளைக்கு பாப்போமா. <laughs>